Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி சுற்றியுமே தென்னந்தோப்பு விவசாயம் தானுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. தார் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இந்த பூமி வெறும் எம்டி பூமி இல்லைங்க. இதில் ஒரு 10 தென்னை மரம் மட்டும் இருக்குதுங்க. 10 மரமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. ஒரு சைடு ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க, இன்னும் 3 சைடு ஃபென்சிங் போட்டால் சரிங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஃபுல்லாக கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியை சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் தார் ரோட்டு மேலே மெயின் ரோட்டுக்கு பக்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. இந்த டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இந்த மாதிரி 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி முதல்ல இருந்துச்சுங்க. இப்போல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. தென்னை மரம் இதில் 10 மரம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பின்னாடி ஃபென்சிங் போட்டிருக்கிறத பார்டருங்க, இதோட பார்டருங்க. இதே ஏரி எங்கே அமைஞ்சிருக்குன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. சுற்றியும் பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. சுற்றியும் நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 சென்ட்டுங்க 28 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. மெயின் ரோட்டுக்கு நியராக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 5963ங்க என்னோடய நம்பருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க.